எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தைக் காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வாதங்களை தேடி தேடி எதிர்பார்த்த ஆசீர்வாதம் கிடைக்காதபடியினால் உங்கள் வாழ்க்கை கசந்து போய்விட்டதோ? ஆசீர்வாதத்திற்கு பதிலாக உங்கள் வாழ்வில் முட்செடியும் முட்புதரும் முளைத்து விட்டதோ? அதன் நிமித்தம் உங்கள் இருதயம் இளைத்து போனதோ? கலங்காதீர்கள். உங்கள் வாழ்வில் உள்ள கசப்பு கரைந்து போகும். மதுரமான நாட்கள் துவங்கிவிட்டது. இனி உங்கள் வாழ்க்கை மதுரமாகும். பிரியமானவர்களே, மாறாவை கண்ட உங்கள் கண்கள் உங்கள் வாழ்க்கை மதுரமாவதையும் உங்கள் கண்கள் காணும். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு முளைத்து வளரும். காஞ்சொறிக்கு பதிலாக நறுமண செடி துளிர்த்து வளரும். விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். ஆமேன்.